உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இது ரொம்ப முக்கியமான பதிவு. எல்லாரும் அவசியம் பாருங்க, பார்த்து பலன் பெறுங்கள். இதற்கு முன்னாண்ட நான் நிறைய பதிவுகள் போட்டு வந்துட்டு இருக்கிறேன். அந்த பதிவுகள் எல்லாத்தையுமே மேச ராசிக்காரங்க ரொம்ப திருப்தியா பாக்குறீங்க. பார்த்துட்டு எனக்கு லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ மேச ராசிக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுனத்திலிருந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த கடகத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன பலனை கொடுக்கவிருக்கிறார், அதை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். அப்ப mesham, மேச ராசியில கிருத்திகை, பரணி, அஸ்வினி இந்த 3 நட்சத்திரங்களும் இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரத்துக்குரிய இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சொத்து வாங்குவீங்க, ஒரு கிரயம் பண்ணுவீங்க. இதற்கு முன்னாண்ட கிரயம் பண்ண முடியாமல் தவித்து கொண்டிருந்த, தடைபட்டு கொண்டிருந்த அந்த விஷயங்கள் நிவர்த்தியாகி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக ஒரு கிரயம் பண்ணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சொத்து இந்த பீரியட்ல கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போக பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரம் ஆகப்பட்டது அதுல பிறந்தவங்களுக்கு ஆகப்பட்டது இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, கண்டிப்பாக அவங்க மேலை நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு போய் அவங்களுடைய ஆசைகள், பல நாள் கனவு, அந்த பல நாள் கனவு இப்ப நிறைவேற போகிறது. அப்ப மேலை நாடுகள்ல போய் ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு வேலை செய்யலாம், ஒரு வேலையை தேடி அந்த வேலை கிடைக்கலாம். ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை கால் பண்ணி கூப்பிடுவாங்க, ஒன்னும் கவலையே பட வேண்டாம். இது போக கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க சூரியனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். அப்ப அந்த சூரியனுடைய ஆதிக்கம் படைத்தவர்களுக்கு 12ஆம் இடத்துல, அதாவது கிருத்திங்கிறது சூரியன், அந்த சூரியனுடைய வீடு சிம்மம். சிம்மத்துக்கு 12வது வீட்டுல தான் இந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து எதிர்பாராத சில விரைய செலவுகள் ஆகும். அப்ப அவங்க வந்து கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் கவனமாக இந்த பீரியடை கண்டிப்பாக கடந்து வரணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டாலும் அது உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்காது. ஜாமீன் போட்டுட்டு அவங்களுக்கு பதிலாக நீங்கள் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அப்ப இதனால அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் பொறுமையாகவும் கொஞ்சம் நிதானமாகவும் பாடுபடுறது நல்ல விஷயம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த மேச ராசிக்கு 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடம் என்பது என்ன? அம்மாவுடைய ஸ்தானம். அந்த வீடுமே சந்திர பகவானுடைய வீடுதான். அப்ப அந்த அம்மாவுடைய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய தாயால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போ அவங்களுக்கும் அவங்க தாய்க்கும் மன வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அதெல்லாமே நீங்கி இப்போ ஒண்ணு சேரக்கூடிய டைம். அது போக அவங்களுடைய அம்மாவுடைய வர்க்கத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அப்ப அம்மாவுடைய வர்க்க வழி சொத்துக்கள் ஆகப்பட்டது மேச ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருவதற்குண்டான பாக்கியம் இருக்கிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு இப்ப ஏதாவது ரூபத்துல ஒரு சொத்தோ இல்ல பூமியோ, அதாவது வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து உங்க பூர்வீக சொத்து, அதாவது அம்மா வழியில இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு வந்தே தீரும். இது போக பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்காகப்பட்டது அந்த குரு பகவான், அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த 10ஆம் இடம் என்பது என்ன? தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த 10ஆம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால அந்த 10ஆம் இடம் என்பது சனி பகவானுடைய வீடு. அந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்ப இந்த நட்பு கிரகங்கள் அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானுடைய பார்வை சனி பகவானுடைய வீட்டுல பட்டு அந்த நட்பு கிரகத்தினால உங்களுக்கு வந்து தொழில்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அப்ப நிறைய பேர் வந்து நான் ஏதாவது தொழில் செய்யணும், நான் தொழிலை இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த தொழில எனக்கு முன்னேற்றம் கிடைக்குமா இப்படிங்கிற ஒரு கேள்வியில இருக்கிறீங்க. கண்டிப்பாக இந்த பீரியட்ல மேச ராசிக்காரங்களுக்கு தொழில் வளர்ச்சி உருவாகும். எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அதுல நன்மை பிறக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்புடையதா அப்படின்னா கண்டிப்பாக சிறப்பானதுதான், எந்த ரூபத்திலும் குறை இல்லை. அப்போ இந்த பதிவு கண்டிப்பா நீங்க கேளுங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும்.
இது போக நீங்க வந்து இப்ப வெளிநாட்டுல இருந்து வேலை செஞ்சு ஒரு திருப்தி இல்லாம சங்கடத்தோட குழப்பத்தோட அந்த வேலையில இருக்கலாமா வேண்டாமா அப்படின்னு பல குழப்பத்தோட வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அந்த குழப்பங்கள் இப்போது தீரும். ஏன்னா 10ஆம் இடத்தை உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் பார்க்கறாரு இல்லைங்களா? அது போக உங்களுக்கு வந்து அந்த வேலையிலிருந்து வேற கம்பெனிக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்போ வந்து நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் மேசராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அது 10ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்தியாலேயே நீங்க வந்து இடம் விட்டு இடம் மாறி போய் தொழில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஃபாரின்க்கு ஒரு கம்பெனியில வேலை செய்றீங்க, உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப்புங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அப்ப அந்த கம்பெனில இருந்து ஃபாரின் போகக்கூடிய அவகாசம் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். அப்ப இதன் மூலியமாக நீங்க சந்தோஷப்படுவீர்கள், உங்களுடைய குடும்பமே சந்தோஷப்படும். இதன் மூலியமாக இரட்டிப்பு சம்பாதனை உங்களுக்கு வரும். அதனால உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும், உங்களுடைய கடன் பிரச்சனையும் குறையும். ஏன்னா மேசராசியில பிறந்தவங்க இன்னைக்கு கண்ணுக்கு தெரியாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த கஷ்டங்கிறது என்னன்னா, வாழ்க்கையில எந்த அளவுக்கு கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு நொந்து போய் நாளைக்கு நாம என்னடா பண்றது அப்படின்னு தெரியாத சூழலில் இருக்கிறீங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு நேர காலங்களும் சதியே பண்ணிட்டு இருக்குது. நமக்கு எந்த விதத்திலும் நமக்கு நல்ல நேர காலம் வரல அப்படிங்கிற வேதனையில் இருக்கிறீங்க. அந்த வேதனைகள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மேச ராசிக்காரங்களாகப்பட்டது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தயவு செய்து இதை நம்புங்க. இதன் மூலியமாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் இப்ப உங்களுக்கு நல்ல நேரம் வருதுன்னு சொல்றேன். இந்த நல்ல நேரம் வந்து பார்க்க போனா நம்மளுக்கு நல்லபடியாக நடக்காமல் இருக்குதுன்னா உங்களுடைய ஜாதகத்துலதான் மிஸ்டேக். அப்ப உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அப்படின்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. அப்படி செக் பண்ணோம்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. இது போக கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.